ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுந்தர் சி படம் தலைநகரம், அவர் நடித்த படத்தில் ஒரு காமெடி வரும். வடிவேலு சொல்றாரு, டேய் என் ஏரியாவுக்கு வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாடுறா, வந்து பாடுறான்னுவார். சுந்தர் சி எதேச்சியா அந்த பக்கம் போயிட்டு இருக்க, அடுத்த பக்கம், அடுத்த பக்கம், அடுத்த பக்கம், கடைசியா தெருவுக்கும் போய் வீட்டுக்குள்ளாரையும் நுழைஞ்சிருவார். அந்த மாதிரி கதையா இருக்கு இப்போ தமிழ்நாடுக்கும் டெல்லிக்கும் நடக்கிற விஷயம். 2 நாளைக்கு முன்னாடி மாநிலத்தினுடைய துணை முதலமைச்சர் Udhayanithi Stalin அவர்கள் வந்து பேசுறாரு. பேசும்போது முன்னாடி இது மத்திய அரசுக்கு இப்போ இவங்களுக்கும் ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது. கல்விக்கான நிதியை கொடுக்கவில்லை, அது கேட்டு வாங்குற முறை என்னன்னு ஒன்று இருக்குது. நீங்க 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கீங்க, எப்படி நெருக்கடி கொடுக்கணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். உங்க சொந்த பிரச்சனைக்குன்னு வரும்போது மட்டும் நெருக்கடி கொடுக்குறீங்க. இது வந்து வழக்கம் போல கடிதம் எழுதுறது, நாடாளுமன்றத்தில் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, அங்கே வந்து ஒரு கோஷம் போடுறது, இங்கே ஒரு மீட்டிங் போடுறது, இப்படியான விடயங்களை வந்து நீங்க பேசிக்கிட்டே மாநில உரிமையை பறிக்குது மத்திய அரசு அப்படின்னு ஒரு முழக்கம் போட்டுட்டு இருக்கிறீங்க. நீங்க பழைய மாதிரி இல்லை, தமிழ்நாடு தமிழர்கள் இப்படின்னு இதுக்கு மட்டும் தமிழர்களை வந்து சேர்த்துக்கிறீங்க. போராடுறதுக்கு மட்டும் வந்துட்டு தமிழனும் தமிழர்களும் வேணும், சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு மட்டும் திராவிடர்கள். புரியுதுல்ல? திராவிடர்கள் யாருன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்பதான் அவர்கள் தமிழர்கள் நேரம் தமிழ்நாட்டினுடைய உணர்ச்சி, தமிழர்களுடைய உணர்ச்சியை வந்து சிலிர்க்கக்கூடிய சொட்டுப்பார் தமிழ்நாடு சிலிர்க்கும் முதலமைச்சர் பேசிட்டு இருக்கிறார். இதெல்லாம் அவங்க பணம் கேட்கிற விதம் டெல்லியிலேருந்து இவங்க என்ன சொல்ல வர்றதுன்னு தெரியல. எப்படிதான் அவங்க ஏன்னாங்க இப்படிதான் கேட்கணுமா, வேற எப்படி கேட்கக்கூடாதா அப்படின்லாம் நீங்க நினைக்கலாம். நிறைய கேட்பதற்கான வழியெல்லாம் இருக்குது. அப்பாரை கைது பண்ணி கொண்டு போன உடனே தமிழ்நாடே கொந்தளிக்கணும், அதுக்கு மட்டும் ரத்த ஆறு ஓடுன்னு சொல்லிட்டு பண்ணீங்கல்ல, ஐயோ கொள்றாங்களேன்னு ஒரு கைது நடந்தப்ப மட்டும் அதுக்கு மட்டும் பத்திக்கிட்டு எரியிற மாதிரி பண்றீங்க. தமிழ்நாடு குடும்பத்துக்கு ஒண்ணுன்னா நாட்டுக்குன்னா பண்ணுங்க, என்ன வருது பார்ப்போம், ஒன்றிய அரசா நம்மளால பார்த்துட்டோன்ற எண்ணம் வரணும் இல்லை. சும்மா உட்காந்து இந்த வாய்ஸ் அவடால் விட்டுக்கிட்டு அந்த மாதிரி Udhayanithi சொல்றாரு 2 நாட்களுக்கு முன்னாடி. முன்ன வேணா வந்து கோ பேக் மோடின்னு தான் நாங்கள் சொன்னோம், இப்போ வந்து கெட் அவுட் மோடின்னு நான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு Udhayanithi சொன்ன உடனே இது பாஜக உண்மையிலேயே வந்திருக்கு. ஒரு பிரதமருக்கு புரோட்டோகால் இருக்கு. ஒரு மாநிலத்துக்கு வரும்போது முதலமைச்சர் இல்லைன்னா துணை முதலமைச்சர் இவங்கெல்லாம் வந்து வரவேற்கக்கூடிய நாங்கள் போய் இருக்கணும். அரசு துறை தான் வரவேற்கணும். ஒரு பிரதமர் வருகிறாருனாக்கா அரசு தரப்பே வந்து கருப்பு பலூன்லாம் பறக்க வைக்க முடியாது, கோ பேக் மோடின்னு சொல்ல முடியாது, கெட் அவுட் மோடின்னு சொல்ல முடியாது. இது வந்து புரோட்டோகால் வந்து தெரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு துணை முதலமைச்சர் அரசியலுக்காக பேசுறேன் அப்படின்னு இப்படி பேசுவதே முதல்ல ஒரு பெரிய அநாகரிகம். நீங்க வந்துட்டு மாநில அந்த இதை ஏத்துக்கிட்டீங்க, இந்திய அரசியல் சாசன சட்டத்தை அந்த முறையெல்லாம் ஏத்துக்கிட்டு அவர் பிரதமர், நீங்க முதலமைச்சர். ஒரு மாநிலத்துக்கு முதலமைச்சர் வருகிறார், எந்த வேலையை பொருட்டு வரதா இருந்தாலும் வருகிற பிரதமரை வந்து வரவேற்பது முதலமைச்சருடைய கடமை. அங்க போய் நிக்கிறப்ப சிஎம் தான் நின்று வரவேற்கணும், அப்புறம் தான் தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், அப்புறம் எல்லாருமே இருக்கணும் வரிசையா. துணை முதலமைச்சர், மந்திரி அப்படின்னு மற்றவங்களாம் வரணும். இருக்கிறது அந்த வழிமுறைப்படி புரோட்டோகால் இருக்குது. வரவேற்கக்கூடிய நீங்களே அது சொல்ல முடியாது, செய்ய முடியாதுன்னு தெரிஞ்சே முன்ன வேணா நாங்கள் வந்து இப்படி சொன்னோம் கோ பேக் மோடின்னு, இப்போ வந்து கெட் அவுட் மோடி, அதாவது வெளியே போயா அப்படின்ற அர்த்தம். அது உட்காந்துட்டு ஒருத்தர் எழுந்து வெளியே போயா அப்படின்னு சொல்றோம்ல, கெட் அவுட் மோடி அப்படின்னு ஒரு சொல்லுவாராம். இது எவ்வளவு அபத்தமா இருக்கு பாருங்க. நீங்க எதுனா என்ன அரசியல் பண்றீங்க? சும்மா அந்த கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறீங்களா? நீங்களும் பாஜக சும்மாட்டி சேர்ந்துக்கிட்டு மக்களை ஏய்க்கிறீங்களா, ஏமாத்திட்டு இருக்கீங்களா? என்ன பிரச்சனை, என்ன நடந்துகிட்டு இருக்குது, ஏன் நிதி வரல அப்படின்னு? நிதி வரலன்னா சரி, உங்ககிட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து போட்டு நீங்க அந்த இருக்கக்கூடிய எல்லா வேலைக்கும் அரசு ஊழியர்களுக்கும் நீங்க கொடுக்கறத விட்டுட்டு கொடுத்துக்கிட்டே ஒரு பக்கம் இதனால் தான் மத்திய அரசு கொடுக்கவில்லை, நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்னு ஒரு நெருக்கடி ஏற்படுத்துற மாதிரி இப்படி ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு நம்ம கேள்வி கேட்கிறோம். அடுத்தது இவர் ஒரு Annamalai. Annamalai வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், தொண்டர் கிடையாது, ரெண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர் அப்படின்ற மாதிரி, இல்லை வெற்றி கொண்டான் மாதிரியான அந்த ஆட்கள் மாதிரி பேசுற மாதிரி கிடையாது. Annamalai மிக நீட்டாக இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கிற தலைவர். அவர் பேச வச்சுட்டாங்க திமுகன்றது வேற விஷயம். ஆனாலும் கூட அந்த தலைவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. பாரதிய ஜனதா கட்சி தலைவருக்கு மட்டும் இல்லை, மாநிலத்தில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும். இவர் ஒன்று சொல்லிட்டார், நான் வேற வழியில அவங்க பாணியில திராவிட பாணியில தான் நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டே சொல்றாரு. நீ 2 நாளைக்கு முன்னாடி என்ன சொன்ன? நீங்க வந்து கெட் அவுட் மோடியா, முன்னாடி வந்து கோ பேக் மோடின்னு சொன்ன, இப்ப கெட் அவுட் மோடியா? நீ வந்து அப்பா வந்து முதலமைச்சர், தாத்தா 5 முறை முதலமைச்சர், நான் வந்து துணை முதலமைச்சர், எப்படிலாம் வந்துச்சு நீ சொல்லி பாரு, சொல்லி பாடுறா நீ அப்படின்ற மாதிரி. டேய் நீ சொல்லி பாடுறா, சொல்லி பாரு, சொல்லித்தான் பாரு. இது எப்படி இருக்குது? இந்த தலைநகரம் படத்த டைலாக் உங்களுக்கு ஞாபகம் வருது இல்லை, சுந்தர் சிவி, நீ வந்து பாடுறா ஏரியாவுக்குன்ற மாதிரி. இவர் சொல்றாரு Annamalai, நீ சொல்லி பாடுறா, நீ முதல்ல நீ சொல்லி பாடுறா அப்படின்றாரு. வாடா போடான்னு பேசுறாரு. உனக்கெல்லாம் என்னடா மரியாதைன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி அர்த்தம் இது. ஒரு துணை முதலமைச்சரை அப்படி சொல்லலாமான்றது ஒன்று இருக்குது. ஆனா பிரதமரை அப்படி அவர் சொன்னதாலின் வேண்டி அந்த பிரதமர் தன்னுடைய கட்சியை சேர்ந்தவர் என்பதற்காக Annamalai இப்படி திருப்பி சொல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தம் வருது. வேற வழி இல்லை. நீ எதை ஆயுதத்தை கையில் எடுக்கிறியோ அதே ஆயுதத்தை தான் எதிரியும் எடுப்பான். இதுதான் விஷயம். இப்ப கடைசியா அவர் மாநில தலைவர்ன்றதை விட்டு இறங்கி அவரையும் அப்படி சொல்ல வச்சுட்டீங்க. இது வரைக்கும் அண்ணன் இல்லைங்கண்ணா, அப்படிங்கண்ணா, இப்படிங்கண்ணா, அமைதிப்படை சத்யராஜ் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தவர் ஏதோ ஒரு விதத்துல மரியாதையா பேசிட்டு இருந்தா Annamalai யவே இப்படி நீங்க பேச வச்சு சொல்லி பாடுறா நீ முதல்ல சொல்லி பாடுறா நீ நீ சொல்லித்தான் பாரு, நீ என்ன நடக்குதுன்ற மாதிரி நீ சொல்லித்தான் பாரு, பிறகு என்ன நடக்குதுன்னு. உன் வீட்டு வாசல்ல வந்து பால்டாயில் பாபு அப்படின்னு சொல்ல வச்சிடாத, கோஷம் போட வச்சிடாதுன்ற மாதிரி ரொம்ப இது ஒரு கொஞ்சம் மானக்கேடான விஷயம்தான். அது மாநில அரசு, அதுவும் திராவிட மாடலுக்கு இவர் சொல்லிட்டு இருக்கிற இந்த மாடலுக்கு இதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. இவங்க எவ்வளோ கேவலமாக திட்டுவாங்க. அப்புறம் அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னாக்கா தன்னுடைய பிரச்சனைக்கு ஏதோ ஒன்று சாதகமாக நடக்கணும்னா போயிட்டு ஹின்னு சிரிச்சுக்கிட்டு உடனே பிரதமர்கிட்ட நேரடியாக சந்திக்க நேரம் கொடுப்பாங்க. இவங்களுக்கு மட்டும் பிரதமர் நேரம் உடனே கொடுத்துறாரு அப்பா Stalin அவர்களுக்கும் Udhayanithi அவர்களுக்கும். இங்கே செங்கல் வச்சு காட்டிட்டு மோடிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பார். திடீர்னு பார்த்தா மோடி போய் நாங்கள் தமிழ்நாட்டுக்கு அழைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ கெட் அவுட் மோடின்னு சொல்லி பாரு, கெட் அவுட் மோடின்னு நாங்கள் சொல்லுவோம், போன முறையாவது பரவாயில்ல கோ பேக் மோடின்னு நான் சொல்லுவோம் அப்படின்னு சொன்ன நீங்க இந்த விளையாட்டு போட்டிக்கு மட்டும் பிரதமரே தான் வேணும் எங்களுக்கு, பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணும்னு ஏன் போனீங்க? அன்னைக்கு சுமூகமான நிலை இருந்துச்சு அன்னைக்கு உங்களுக்கு. இப்ப கேட்டா நாங்கள் எப்போதும் சுமூகமாக இருக்கத்தான் நாங்கள் விரும்புகிறோம், ஆனால் எங்கள் மாநிலத்துக்கு உண்டான கல்விக்கான பணத்தை இந்த மோடி அரசு திருப்பி தரவில்லை, எங்களுடைய வரி பணத்திலிருந்து தான் கேட்கிறோம், இப்படிலாம் நீங்க பேசுவீங்க. இதுக்குள்ள போனா நிறைய விஷயம் இருக்கும். முதல்ல இந்தியை நீங்க புறக்கணிக்கிறீங்களா ஏற்கிறீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நீங்க உங்க தனியார் உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாம் உங்க கட்சியை சேர்ந்தவங்க எல்லாம் நடத்துற பள்ளிக்கூடத்துல இந்தி இருந்துகிட்டே இருக்குது, படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அரசு தரப்புல அது இல்லை, அரசு மொழியில அது இருக்கணும்னு சொல்ல வரல. மூன்றாவது மொழி 15 மொழியில ஒரு மொழி இந்தின்னு இருக்குது. நிறைய பேர் இதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதுக்காக இந்திக்கு வக்காலத்து வாங்க வரல. நீங்க இப்படித்தான் வந்து உள்ள நுழைவாங்க, அப்புறமா வந்து உள்ள இடம் கொடுத்துட்டா அப்புறம் உள்ள நுழையிறதுக்கு மட்டும் இடம் கொடுத்துட்டா அப்புறம் இடத்தையே ஆக்கிரமிச்சு எந்துன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலைக்கு வரும் பாஜக பின்னாடி ஒரு 10-15 ஆண்டுகள் 20-25 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் முழுக்க இந்தியா தான் இருக்கும். அதுக்கு தான் எச்சரிக்கை விதமாக இப்போ அது வேணாம் அப்படின்ற ஒரு முடிவில் இருக்கிறோம். இருக்கட்டும், நீங்க இந்த விஷயத்துக்கு வந்துட்டு நிதியை கேட்கறாங்க கொடுக்கல அப்படின்ற அந்த நிலைப்பாட்டுக்கு நீங்க பேசிக்கிற பேச்சு இது சரியான பேச்சாது. நீங்க தேவைப்பட்டாக்கா வந்து போய் பிரதமரை அழைச்சிக்கிட்டு நாட்டுக்கு வருவீங்க, கொண்டாடுவீங்க. வெள்ளி தட்டுல வச்சு எங்களுக்கு 11 மருத்துவ அது வாங்கினது மருத்துவ கல்லூரி அதிமுக வாங்குச்சு, அது அடிமை அரசுன்னு நீங்க பேசுனீங்க, கொத்தடிமை அரசுன்னு நீங்க பேசுனீங்க எடப்பாடியை. அப்படி வாங்கிட்டு வந்தவரை இப்ப நீங்க ஆட்சிக்கு வந்தோடனே மத்திய அரசு மாநிலத்துக்கு 11 மருத்துவக் கல்லூரிகளை வெள்ளித்தட்டுல வச்சு கொடுத்ததுன்னு நீங்க பேசிக்கிறீங்க, வெக்கமே இல்லாம. அதிமுக வாங்கி கொடுத்ததுன்னு கூட இல்லாம அது மாநிலத்துக்கு தானே சொந்தம், யார் அதிகாரத்தில் இருக்கிறாங்களோ அவங்க தானே சொந்தம் கொண்டாட முடியும். அதனால எங்களுக்கு கொடுத்ததுன்னு நீங்க மோடியை பாராட்டி பேசிட்டு இப்ப கெட் அவுட் மோடின்னு நான் சொல்லுவேன்னாக்கா இந்த 2000 ரூபாய், அந்த 2000 கோடி கல்விக்கான பணம் ஒதுக்குறது மட்டும்தான் விஷயமானா அது இல்லை. உங்களுக்கு ஏதோ சரி வரல, அதனால நீங்க வந்து சீண்டி பெரிய விஷயமா அதை மாத்தி டெல்லிக்கும் இதுக்கும் நாங்களுக்கு மோதல் அப்படின்னு எலெக்ஷன் வரைக்கும் அப்படியே ஓட்டிட்டு இருந்து பாஜகவை எதிர்க்கக்கூடிய ஒரே ஒரு சீன பெருஞ்சுவர், தடுக்கக்கூடிய ஒரே ஒரு சீன பெருஞ்சுவர் திராவிடம் மட்டும்தான் சொல்லி சிறுபான்மையினர் மக்களுடைய ஓட்டுக்கள்லாம் வாங்குறதுக்கான திட்டத்தை இப்போதுலேருந்தே நீங்க நகர்த்துறீங்க. மோடி அரசோடு நாங்கள் மோதலாகத்தான் இருக்கிறோம், அது இந்துத்துவ பாஜக அரசு உள்ளே நுழைய அனுமதிக்க மாட்டோம்னு வசனம்லாம் பேசி ஓட்டு வாங்குறதுக்கான வேலையை அதை செய்றீங்க.
இப்ப ஒரு பேசும்போது Annamalai பேசின விஷயத்துக்கு வர, நீ சொல்லி பாடுறான்றாரு, நீ சொல்லி பாரு, நீ சொல்லி பாடுறான்றாரு. சொல்லணும் இல்லை இவரு கோபேக் நான் வந்தால் கட்டாயம் சொல்லுவேன்னு. இப்ப உடனே இவருக்கு வந்து பத்திரிகையாளர்லாம் கேட்கறாங்க Udhayanithi கிட்ட. அவர் 2 நாள் அவர் முன்னாடி என்ன சொன்னாரு, அறிவாலயத்தில் இருக்கிற செங்கல்ல உருவி விடுவோம் நாங்க அப்படின்னாரு. செங்கல்லாம் உருவ முடியாது, புல்ல கூட பிடுங்க முடியாதுன்னு ஏற்கனவே எங்க கட்சி ஆட்கள்லாம் பேசிட்டாங்க, அது வேற விஷயம். இவர் சொல்லலை. இவர் என்னன்றாரு, நீ என்ன சொன்ன, நீங்க அறிவாலயத்துக்கு வேணாம், அண்ணா சாலையை தொட்டு பார்த்துரு, அதுவும் எங்க கோட்டை தான்றாரு. அண்ணா சாலையை நீ தொட்டு பார்த்துரு, பிறகு பார்த்துக்கலாம், நீ முதல்ல அறிவாலயம் வேணாம், அண்ணா சாலையை தொட்டு பார்த்துரு நீ அப்படின்னு இவர் சவால் விடுறாரு. இது எங்க போய் முடியும்? உங்க சவால்ல எந்த மாதிரி சவால் எனக்கு என்னவோ தெரியல. இந்த மன்னர்கள் காலத்துல வந்துட்டு போர் போர்னு முழக்கமிட்டுக்கிட்டு இந்த பக்கம் வீரவேல் வெற்றிவேல்னு 2 பேரும் மோதிக்கிற மாதிரி அண்ணா சாலையில ஏன்னா மோதிப்பாங்களோ பாஜகவும் திமுகவும் அப்படி ஒரு பயம் வந்துருது நமக்கு. பேசிக்கிற விதத்தை பார்த்தா, டேய் நீ சொல்லி பாடுறா அப்படின்றது, நீ வந்து பாரு என் ஏரியாவுக்குள்ளார வந்துன்னு சொல்லிட்டு இவர் சொல்றது. Annamalai இறுதியா என்ன சொல்ல போறாரு இதுக்கு வந்து, நான் Annamalai இல்லை, இந்த அண்ணா சாலைகளை அறிவாலயத்துக்கு முன்னாடியே நான் வரேன், நான் பார்க்கலாம் அப்படின்ற நிலைக்கு இப்போ வரப்போகுது. இப்ப இது வந்து ஒரு தீர்வாகுமா? இப்ப நீங்க 2 பேருமே சேர்ந்து இந்த மக்களை நீங்க மடையர்களாக ஏமாற்றிட்டு இருக்கீங்கன்னு நம்ம சொல்ல வரோம். உண்மையிலேயே நீங்க திமுகவை எதுக்க போறதில்லை. Annamalai க்கு ஒரு சவால், அவர் சவால் விட்டுருக்கிறார்ல, அந்த மாதிரி Annamalai க்கு ஒரு சவால் விடுறோம் நம்ம சார்பாக. இந்த திமுக ஊழல்ல வந்து ஃபைல்னு ஒன்று, திமுக ஊழல் ஃபைல்னு ஒன்று வெளியிட்டு இருந்தீங்கல்ல, 2 வெளியிட்டீங்கல்ல, 3வது அடுத்ததா ஒன்று வரப்போறதா சொல்லிட்டு இருந்தீங்களே, ஏற்கனவே வெளியிட்ட ஃபைல் மீது என்ன நடவடிக்கை? எல்லாமே ஊழல் முறைகேட்டில் சம்பாதிச்ச சொத்துன்னு ஒரு பட்டியல் போட்டீங்க, வெளியிட்டுட்டீங்க. அதன் பேர்ல உங்களுடைய டெல்லி கவர்மெண்ட், உங்களுடைய மோடி அரசு என்ன நடவடிக்கை இது வரைக்கும் எடுத்திருக்கீங்க? நீங்க கொடுத்த அந்த பட்டியலின் மேல அந்த சவால் ஒரு முறை நீங்க அதை எடுத்து திமுக நடத்தி காட்டிடுங்க. நீங்க நேர்மையாக திமுகவை எதிர்க்கிறீங்கன்னு இந்த மக்கள் நம்புவாங்க. மக்களை ஏமாற்றிட்டு இருக்கீங்க 2 பேரும் சேர்ந்து அப்படின்ற குற்றச்சாட்டு தான் அங்க இருக்குது, பரவலாக இருக்குது. சும்மா 2 பேரும் கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிக்கிட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்கு இந்த ஏமாத்து வேலை பண்றாங்கன்னு. திமுக ஊழல் ஃபைல்னு வச்சீங்க, அளவுக்கு அதிகமான சொத்து உங்ககிட்ட சேர்ந்து இருக்குது, நீங்க தான் வெளியிட்டிருந்தீங்க. உடனடியாக விசாரணை தொடங்கி நடத்தி இருக்கணும்ல இல்லையா? ஏன் அதை நிறுத்தி வச்சிருக்குதுன்னு Annamalai க்கு ஒரு சவால், திமுக பக்கத்துக்கு ஒரு சவால் விடுவோம் நம்ம. நீங்க உண்மையிலேயே வந்துட்டு இதுல வந்து Udhayanithi வந்து சொல்றாரு, கடந்த காலத்துல வந்து சோத்தை உடைச்சிக்கிட்டுலாம் போனதெல்லாம் ஞாபகம் இல்லையா அப்படின்னு. இந்த தசாவதாரம் படத்துல கடைசியா 2 கமலுக்கும் சண்டை வருது. அவங்க வந்து பேல் ஹார்பர் ஞாபகம் இருக்குதா? இன்னும் எந்த பக்கத்துல அமெரிக்கா கேட்கும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த குண்டு வீசின இருக்கிற நாகா சாஹிப் அது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்குதான்னு 2 பேரும் பேசிக்கிற மாதிரி இவர் சொல்றாரு. தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு கருப்பு பலூன் பறக்க விட்டு இருந்த அந்த எதிர்ப்பு காலகட்டத்துல சோத்தை உடச்சிக்கிட்டுலாம் போனாரு ஞாபகம் இருக்குதான்னு கிண்டல் பண்ணி Udhayanithi மோடியை பேசுறாரு.
அப்போ வந்து ஐஐடிக்கு வந்துட்டு இருக்கிற விஷயமா கவர்னர் மாளிகையிலேருந்து உள்பக்கமாக போகிறதுக்கு வெளிப்பக்கம்லாம் எதிர்ப்பு இருக்குது, கருப்பு பலூன் பறக்க விட்டுட்டு இருக்கிறாங்கன்றதுக்காக சேஃப்டிக்காக அன்னைக்கு இருந்த அந்த அரசு என்ன பண்ணுது, அதிமுக அரசு உள்பக்கத்தில் ஒரு வழி அந்த பக்கம் அது சுருக்கு ஷார்ட் வழின்றதெல்லாம் அப்படி ஏற்படுத்தி இருக்காங்க. அதை சொல்லி காட்டுற சோத்தை உடச்சிக்கிட்டுலாம் போனீங்கல்ல, ஏதோ இவங்களுக்கு பயந்துக்கிட்டு சோத்தை உடச்சிக்கிட்டு அப்படி போய் தெரியாம அங்கே நின்றுட்டு அப்படியே நேராக பறந்து மேலே போயிட்டதா இவர் நினைச்சுக்கிறாரு Udhayanithi வகைரா. பிரதமர் மோடின்னா அவருடைய பவர் என்னன்னு ஒன்று தெரியும் உங்களுக்கு, இப்படிதான் வரணும்னு முடிவு பண்ணி சொல்லிட்டாருன்னா அதை வழி நடத்த வேண்டியதை நீ தான் வழி நடத்தணும், லூசுத்தனமா பேசிட்டு இருக்காதீங்க. நான் இந்த இடத்துக்கு இந்த நிகழ்ச்சிக்கு போகணும்னு தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் தான் அதிகாரமாக வழி நடக்க கூப்பிட்டுட்டு போகணும், நீங்களும் இருக்கணும் கூட. இந்த வந்து பாரு போய் பாருன்னு சும்மா எதை யாரை ஏமாத்த, நாளைக்கே பிரதமர் மோடி வராருன்னா அங்கே போய் நீ நிற்கணும், நின்று ஆகணும், வேற வழி இல்லை. இப்போ வேணா மக்களை ஏமாத்துறதுக்காக நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கலாம். கடந்த காலங்கள் அப்படித்தான் இருந்துட்டு இருந்தீங்க. அவர் வந்திருந்தப்ப நீங்க நேராக மகாபலிபுரம் வரைக்கும் போயிட்டு அவர் ஒரு பக்கம் நீங்க ஒரு பக்கம் அப்படி நடந்து உலாவி பேசிட்டு வந்த கதெல்லாம் ஞாபகத்துக்கு வரலையா உங்களுக்கு? என்ன நடந்துச்சு அப்ப? எப்படி ஒன்னா நீங்க? என்ன பிரச்சனை? இப்ப ஏன் எதிரே நிக்கிறீங்க? என்ன காரணம் உங்களுக்கு? தேர்தல் வந்துடுச்சு, இந்த மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கணும், பாஜகவை எதிர்த்தா ஓட்டு கிடைக்கும், சிறுபான்மையினருடைய ஓட்டு கிடைச்சுன்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருந்துகிட்டே இருக்குது உள்ளுக்குள்ளார. அதனால தான் அப்படி நீ பகைக்கிற மாதிரி இல்லைன்னா செவனே தானே போயிட்டு இருந்துச்சு, ரெண்டும் நல்லா தானே இருந்துட்டு இருந்தீங்க. சமீபத்துல கூட போய் Udhayanithi பார்த்துட்டு தானே வந்தார் பிரதமர். என்ன உங்களுக்கு குறைச்சல? ஏதோ நீங்க எங்களை விட்டு கொடுங்கன்னு ஏதோ கெஞ்சுறீங்க, நெருக்கடி பண்றீங்க அந்த அரசுக்கு, எங்களை கொஞ்சம் விட்டு கொடுத்துருங்கன்னு நீங்க பண்றீங்க, அதுதான் விஷயம். மோடிக்கிட்டு நீங்க கெஞ்சுறீங்க மறைமுகமாக, அது தெரியாம ஒரு அரசியல் சண்டை மாதிரி இங்க போட்டுக்கிட்டு Annamalai யும் கோபத்துல அவர் பேச மக்கள் எல்லாம் ஓஹோ உண்மையிலேயே சண்டையா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. உண்மையாலுமான சண்டை கூட இருக்கட்டும், நிதியை கேட்டு வாங்க வேண்டிய வழிமுறை இது இல்லை. ஒரு பெரிய நெருக்கடி. இந்த மாசத்துல இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா நிறுவனங்களும் ஜிஎஸ்டியை கட்டாதீங்க, முடிஞ்சு போச்சு. என்ன கழுத்து போயிடுதா உடனே? வரிகொடா இயக்கம் தான், இதுதான் வழி. உரிமைக்கான போர் இப்படிதான் வரணும். வரி தமிழ்நாட்டினுடைய வரி மத்திய அரசுக்கு கிடையாது, நாங்கள் வசூல் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். அதில் ஏன்னா ஏமாத்தினா வேணா நீங்கள் நடவடிக்கை எடுங்க, முறைப்படி வசூல் பண்றோம், வெளிப்படைத்தன்மையாக எங்களுக்கு போக மீதி நாங்கள் பிரித்து தரோம். எதுக்கு நீ வசூல் பண்ணி வாங்கிட்ட நான் வந்து கெஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கணும்? வரி கொடா இயக்கம் அப்படின்னு நீ நடத்து, அதான் சரியான எதிர்ப்பு. அதை விட்டுட்டு எல்லாம் நீங்கள் அங்கேயே இருக்கட்டும், குடிமை முழுக்க மேலே கொடுத்துருவீங்க, சும்மா பேசி வசனம் பேசி மக்களை ஏமாத்திட்டு இருப்பீங்களா? அந்த கேள்வி இருக்குது இது. ஆகவே இது வந்து திரும்ப திரும்ப அந்த தலைநகரம் படம் சுந்தர் சி வடிவேலு அந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வருது. இது அரசியலா அப்படின்னு மக்கள் எல்லாம் வெளியே பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அரசியல். உண்மையிலேயே திராணி இருக்கிற திமுக அரசா இருந்தா, மாநில உரிமை பேசக்கூடிய அரசா இருந்தாக்கா அடுத்த மாதத்திலிருந்து வரியை வசூல் பண்ற உரிமை மத்திய அரசுக்கு கிடையாதுன்னு அறிவிக்கணும். இந்த பக்கத்துல உண்மையிலேயே வந்து Annamalai தீரம் உள்ளவராக இருந்தால் நீ அறிவாலயத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய போராட்டத்தை பண்ணி அதுக்கு முன்னாடி இந்த மாநில அரசு இந்த கல்விக்கான உதவியை, நீ மாநிலத்தில் இருக்கிறீங்க, இங்க மக்களுக்காக தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அரசியல் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல நிதியை ஒதுக்கி கொடுங்கன்னு வாங்கி கொடுத்துட்டு அப்புறமா நீங்க அறிவாலயத்தை போய் எதிருங்க. நீங்க அதை விட்டுட்டு அங்க வந்துட்டு பால்டாயில் பாபுவா நீங்க அங்க போய் பேசுறது, இங்க போய் பேசுறது, இதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத வெற்று வசனங்கள். உண்மையிலேயே நீங்க வந்து சவால் விடுறதா இருந்தால் நீங்க கொடுத்த திமுக ஊழல் ஃபைல் மேல நடவடிக்கை எடுத்து முடிச்சு காட்டுங்க. அதுதான் வரக்கூடிய தேர்தலுக்கு மக்கள் உங்களை நம்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. இல்லைன்னா நீங்களும் திமுகவும் டிராமா ஆடிக்கிட்டு திமுகவை ஜெயிக்க வச்சுட்டு அப்புறம் எங்களுக்கு உங்க எம்பி ஆதரவுலாம் எங்களுக்கு பின்னாடி வேணும்னா அப்படி நீங்க அது வரைக்கும் கமுக்கமா வச்சுக்கோங்க. மாநிலத்துல நீங்க சிஎம்மா இருந்துக்குங்க, மத்தியில உங்களுடைய எம்பிலாம் எங்களுக்கு ஆதரவு தரட்டும், நாங்கள் நிறைவேற்றுற தீர்மானத்துக்கெல்லாம் வெளிநடப்பு அது இதுன்னு போயிட்டு நீங்க ஒத்துழைப்பு கொடுத்துட்டுங்கன்னு ஒரு மறைமுக செட்டில்மெண்ட்டுக்குள்ள நீங்க போறீங்கன்னு அர்த்தம். இல்லை இந்த பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுக்குள்ள வளரணும், எங்களை அந்த மக்கள் நம்பணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னாக்கா திமுக ஊழல் ஃபைல் மேல நடவடிக்கை எடுத்துட்டு அப்புறம் மக்கள்கிட்ட போய் நில்லுங்க. தாராளமா ஓட்டை போட மாட்டாங்க, ஓட்டை கொட்டுவாங்க. நிலைமை அப்படி இருக்குது, அவங்க மேல அவ்வளவு அதிருப்தி இருக்குது. திமுக மீது மட்டும் நீங்க நடவடிக்கை எடுத்துட்டீங்கன்னா வெகுஜன மக்கள் எல்லாம் ஓட்டு போட மாட்டாங்க, ஓட்டை கொட்டுவாங்க உங்களுக்கு. முதல்ல அதை எடுத்து நீங்க நடத்தி காட்டுங்க. இந்த சவால் வெற்று சவாலெல்லாம் வேணாம். நம்பி ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். அதுக்குன்னு பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் அப்படியே பெரும் ஆதரவோட ஓட்டை வாரி கொட்டிடுவாங்கன்னு நான் சொல்ல வரல. உங்கள் மீது ஒரு நம்பிக்கை வரும், முதல்ல அதை செய்யுங்க. நீங்க இந்த வெற்று சவாலாளர்களை நிறுத்திட்டு நிரந்தரமான ஒரு தீர்வை நோக்கிய அரசியலை முன்னெடுங்கள். இந்த பக்கம் திமுகவுக்கு சொல்லியிருக்கிறோம், நீ வரியை கொடுக்கறது இல்லை, இனிமேல் ஜிஎஸ்டி கிடையாது, வசூல் கிடையாது, தமிழ்நாடு வசூல் பண்ணி உங்களுக்கு கொடுக்கும், அதான் நீங்க சொல்லுங்க. இந்த பக்கம் Annamalai வந்து திமுக ஊழல் ஃபைலை செய்து முடிக்கட்டும், அப்புறம் மற்ற பஞ்சாயத்துலாம் அப்புறமா வச்சுக்கோங்க. நீ என் ஏரியாவுக்கு வாங்க, நான் உன் ஏரியாவுக்கு வரேன்னு அப்புறம் வச்சுக்கோங்க. இந்த வெற்று சாவடாலை நிறுத்துங்கன்றதை நம்ம கேட்டுக்கிறோம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.